அட, இங்க பாத்தியா காமாட்சி, நம்ம ஊர் மாதிரி இல்ல, லைட்டெல்லாம் வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்காங்க. என்ன, திருவிழாவுக்காக ஒரே மாதிரி போய் தான் இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது என்ன?
பாட்டியம்மா, இந்த வாட்டி திருவிழா நல்லா இருக்கு, எல்லாரும் வித்தியாசமா இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய அங்கங்க நிறைய வித்தியாசமாலாம் வச்சிருக்காங்க. அரசியல் தலைவர் போட்டோக்க, அப்புறம் நடிகை நடிகை மாதிரி போட்டோ, அவங்க கூட எல்லாம் நம்ம செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி, அப்புறம் செல்ஃபி ஸ்டாண்டு எல்லாம் வச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. நீங்களும் அப்படி ஊரை சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதுதானே, வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிய.
இந்த கூட்டத்துக்குள்ள எங்கிட்ட போய் சுத்தி பாக்கிறதுக்கு? நம்ம இடிச்சு இடிச்சு போட்டுட்டா அது வேறம்மா. அதான் இங்க இருந்து பார்த்தாலே தெரியுதுல்ல. சரவணா படம் பிடிச்சு காமிச்சான் அப்பத, ஊர்ல இப்படிலாம் இருக்குது பாரு அப்பத்தா அப்படின்ட்டு. <laughs> பார்த்தம்மா.
துளசி, பொண்ணு எங்க? இப்ப வரேன்னா ஆளக்காங்களே. ஆ, இப்ப வருவாத்த. நானும் கூப்பிடாமலே வந்துட்டேன். பக்கத்துல தானே, வந்துருவா. அது இல்லாம கொழுந்தனும் வீட்டுல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்களா என்னமோ.
போதுமாம்மா தின்பண்டம்லாம்? எதுவும் வாங்கன்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன். இந்த இதெல்லாம் வச்சிருக்காங்களே, ஐஸு, பஞ்சு மிட்டாயி, வேற இந்த பானிபூரியா, அதெல்லாம் வச்சிருக்காங்க. வாங்கிட்டு வரட்டுமா? துளசி, எதுவும் வேணுமாம்மா உனக்கு? பூமாரி?
இல்ல மாமா, வேணாம், இதுவே போதும். பூமாரிக்கு வேணா பானிபூரி வாங்கி கொடுங்க, அவளுக்கு பிடிக்கும்.
என் பியாச்சி தான் திருவிழாக்கு வந்திருக்கா. என் பேரன் வரல பாரு. என் பேரனும் வந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்க சொன்ன சொல்லுக்கு அங்கிட்டு இருந்து மெனக்கெட்டு வந்திருக்காங்களே. என்ன, ஒரு நாளாவது தங்கிட்டு போயிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லையா? சரிடி, அந்த தம்பிக்கு போன் போட்டு கேளு, சாப்பிட்டாரா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கண்டா. ஆமா, நான் கேட்டதே தேவனாலும் சாப்பிட்டுட்டு இருக்காராக்கும். அப்ப தவிர கடுப்பை கிளப்பிக்கிட்டு கண்டிப்பா வாங்கன்னு சொல்லியிருக்கேன், வரல. சரி, ஒரு போனை போட்டாலாவது என்னால வர முடியல, நான் இன்னொரு நாள் வர்றேன்னு சொல்லியிருக்காரா? ஒரு ஃபோன் கூட போட்டு என்னன்னு கேட்டார்ல. பாரு, நான் ஒரு ஃபோன் போட்டா எடுக்க போறதே இல்ல. அவ்வளவு தூரம் ஆயிட்டேன்ல நானு. எவ்வளவு தூரம் எதிர்பார்த்தேன் இன்னைக்கு வருவாரு வருவாருன்ட்டு, வரல இல்ல. நானும் பாத்துக்கிறேன். எனக்கும் எதுல ரிவெஞ்ச் எடுக்கணும்னு தெரியும்ல, அதுல நானும் எடுத்துக்கிறேன். என்னடி தனியா பேசிட்டு இருக்க? என் பேரனுக்கு போன போடு, என்ன சாப்பிட்டாரா என்னன்னு கேளு. சாப்பிட்டு நீ பாட்டு இருக்க. அவரு சும்மா இருந்தவரை அதப்படி இதப்படின்ட்டு அவரை இழுத்து விட்டுட்ட. என்ன, இல்லாட்டி அவர் வந்திருப்பாரு. நல்ல பையன், தங்கமான பையன். திருவிழா பாத்துருக்கலாம். எல்லாம் உன்னால தாண்டி. அப்பத்தா, கொஞ்சம் பெசாட்டு இருக்கியா? அதெல்லாம் அவர் சாப்பிட்டுருப்பாரு. அத்தை எல்லாம் வச்சுட்டு தான் வந்திருப்பாங்க, எல்லாம் சாப்பிட்டுருப்பாரு. படிச்சுட்டு இருக்கவங்கள எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவானே? அவரா படிச்சு முடிச்சோன்னா ஃபோன் போடுவாரு. ஆ, அதுவும் சரிதான். என்ன, மேல் படிப்பு படிக்காரு, அவரை நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல. அதுவும் சரிதான் தாயி. படிச்சு முடிச்சுக்கிட்டு போன போடுவாரு. போட்டா என்கிட்ட கொடு. என்ன, நானும் ரெண்டு வார்த்தை என்னன்ட்டு கேட்கணும்.
எங்க பூமாரியோட மாமாவும் அத்தையும் பாதி தூரம் போயிருப்பாங்கல்ல? இன்னைக்கு என்னமோ நம்ம ரொம்ப அழகா தெரியுமே. பூ ஒண்ணுதான் குறைவு, பூ வச்சா இன்னும் தூக்கலா இருப்ப.
கருப்பு புடவைன்ட்டு அப்படியே வச்சிட்டோம் கெட்டாம. அதை கெட்டினா தானே அதோட அழகே தெரியுது. நல்லா தான் இருக்குது. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் என்று சொல்கின்றது. ச்சே, அத்தானை வர காணல. அவர்கிட்ட காமிச்சா நல்லா இருக்கு நல்லா இல்லைம்பாரு. புது புடவை வர கட்டியிருக்கோம். எங்கிட்டு தான் போறாரோ தெரியல. காலையில பார்த்தது. திருவிழான்னா அங்கிட்டும் இங்கிட்டும் போயிடுவாரு. ஆனா நம்மளை கூட்டிட்டு போனா மட்டும் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாம் கல்யாணத்துக்கு முன்ன வரதான். அதுக்கப்புறம் கண்டுக்கிற ஆளே இல்லப்பா. இதுவே கல்யாணத்துக்கு முன்னா திருட்டுத்தனமாவது என்ன கூட்டிட்டு போத்தான்னு சொன்னா கண்டிப்பா கூட்டிட்டு தான் போவாரு. கல்யாணம் ஆனா ஏனாதோனான்னு இருக்க வேண்டியது. ச்சே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒரு 2 வருஷம் தள்ளி போயாவது கல்யாணம் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் லைஃப்பை என்ஜாய் பண்ணியிருக்கலாம். இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியல. கல்யாணம் ஆனா பொண்டாட்டிகளை எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது, மெயினா பொண்டாட்டி சொல்றத கேட்கவே கூடாதுன்னு நினைப்பாங்க போல. இவரும் இப்ப முன்ன மாதிரி இல்ல. நம்மகிட்ட சிரிச்சு பேசி கூட அவருக்கு டைம் இல்ல. வரட்டு, இன்னைக்கு நான் விடுறதே இல்ல. ஐயோ, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியலையே. சத்தம் வேற இல்ல. நம்ம தான் லேட் ஆக்கிட்டோமா? சரி, பூவை வச்சுட்டு கிளம்புவோம். ராத்திரி வந்து அத்தானுக்கு இருக்கு. இன்னைக்கு தூங்க விட்டா தானே. இப்பவே கண்டுக்க மாட்டேக்காரு. நாளைக்கு மார்ஜின் ஓபன் பண்ணிட்டா சுத்தமா திரும்பி பார்க்க மாட்டாரு போல இருக்க. பொன்னி, இது சரிப்படாது. இன்னைக்கு பேசுற பேச்சுல இன்னும் அவர் நம்ம பெருத்தாலேயே சுத்தி வரணும். அந்த அளவு பண்ணணும். பண்றேன். நான் யாரு? பொண்ணு இல்ல.
என்ன வீட்டுல வேற யாரையும் காணல? இவதான் மொத ஆளா முன்ன கூட்டி நிப்பா, பூவும் கையுமா நிக்கிறா. ஒருவேளை நமக்காக தான் ஏதோ எதிர்பார்த்துட்டு நிக்காளா இருக்கலாம். சரவணா, வீட்டுல யாரும் இல்ல, யூஸ் பண்ணிக்க. என்ன முண்டகனி, எனக்காக கையில பூவோடி காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பார்க்கவே ஒரு தினுசா இருக்க. என்ன ஆ? அத்தானை தேடி தானே நிக்கிற? இவருக்கு போன் போட்டு வர வைக்கலாமா, இல்ல போடாம தன்னால வர்றாரான்னு பாக்கறதுக்கு தானே பூ வச்சுட்டு கையில செக் பண்ணிட்டு நிக்கிற?
ஆமா ஆமா, இப்படி ஒரு ஆசை வரையா உங்களுக்கு? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எல்லாரும் திருவிழா இல்ல, நீங்க தான் கூட்டிட்டு போக மாட்டேங்கீங்க. எல்லாரும் சேர்ந்து வெளியே போலாம்னு பிளான் போட்டோம். அவங்களாம் கிளம்புனாங்களா இல்ல போயிட்டாங்களா இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. நான் தான் டைம் ஆக்கிட்டேன். நானும் ரெடி ஆயிட்டேன் ஆல்ரெடி. இந்த பூவை மட்டும் வச்சா ஓகே. அதான் இந்த பூ வச்சு கூட.
அவங்க போட்டுண்டி, நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்கு. திருவிழா என்ன பார்க்காத திருவிழாவா? எப்பவும் நடக்கிற திருவிழா தான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்பவா? அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. நான் ஊர்லாம் சுத்தி பார்க்கணும். காலையிலே நானும் பூமாரியும் அரைகுறையா ஓடி வந்துட்டோம். இப்ப எல்லா இடமும் லைட்லாம் போட்டிருக்கோம். எம்பிட்டு கடையெல்லாம் போட்டிருக்காங்க. பானிபூரி ஒரு பக்கம், நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. சுத்தி பார்த்து சாப்பிட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். போகக்கூடாதா? நீயும் கூட்டிட்டு போக மாட்ட, கூட்டிட்டு போகக்கூடிய ஆள் கூடயும் போகக்கூடாதுன்னு சொல்ற. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, நான் போக தான் போறேன்.
அதையும் பாத்துரும், நீ எப்படி போயிருவேன்னு. நான் விட்டாதானே நீ போவ. அதெல்லாம் போக கூடாது. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்பவே பேசணுமா? விட மாட்டார் போல இருக்க. அதான் அங்க கொஞ்சம் ஹேர் பின் இருக்கு, ஏன்னா தலையில பூ வச்சுட்டு பேசலாமா? என்ன கதவெல்லாம் பாட்டி லாக் பண்ணிருக்கு? நம்ம நினைச்சதான் அவர் நினைச்சிருக்காரு. ஏன் அத்தான் இல்ல, நான் நினைக்கிற மாதிரி தானே அவர் நினைப்பாரு. சரி சரி, நம்ம ஒண்ணும் தெரியாத போல பெசாட்டு நிக்கலாம்.
அடியே, ஹேர் பின்ன எங்கிட்டு வச்சிருக்க? வச்சவங்களுக்கு தானே தெரியும் எங்கிட்டு வச்சேன்னு. ஏன்ட்ட சொன்னா? நீ வாடி, நீ வந்து தேடுங்க வா. ஏய் என்னடி, வெளியே போறதுக்கு பிளான் போடுறியா? திருட்டு கழுத.
அத்தான் வெளியே எல்லாரும் இருக்காங்க, கதவை எப்படி சாத்தியிருக்க? என்ன நினைப்பாக? உனக்கு கொஞ்சம் மண்டையில ஒண்ணு இல்லதான்.
என்னது, எனக்கு மண்டையில ஒண்ணும் இல்ல? ஆமாடி, நீ சொல்லதும் சரிதான். என்னைக்கு உன்னைய கல்யாணம் பண்ணணும் அன்னையில இருந்து என் மண்டையில ஒண்ணும் இல்லதான். என்ன செய்ய? அப்புறம் இந்த புடவையில சும்மா ஜம்முன்னு இருக்குதியே, புது புடவையடி?
எப்பா இன்னைக்கு மழை தான் வரும் போ. புது புடவையான்னு கேட்டுட்ட. நான் என்ன கலர் புடவை கட்டுறேன், என்ன ட்ரெஸ் போடுறேன்னு கூட உனக்கு தினமும் தெரியாது. அப்படி என்ன ஞாபக சக்தியில தான் அலைவியோ தெரியாது. நமக்கு என்ன 2-3 குழந்தை குட்டிகளா இருக்குது, பிள்ளைங்க ஞாபகத்திலே சிறியதுக்கு. போத்தான், நீ வர வர முன்ன மாதிரிலாம் இல்ல. அத்தான் முன்ன மாதிரி உனக்கு தைரியமே இல்லை வர வர. முன்னெல்லாம் நல்ல கெத்தா துணிச்சலா அப்படி பேசுவ பாரு, அந்த கண்ணுல ஒரு திமிரு தெரியும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் நாள் முழுக்க. இப்பெல்லாம் அப்படி இல்லையே, உனக்கு வர வர தைரியமே இல்லையே.
யாரு, எனக்கு தைரியம் இல்லையா? நான் எப்போ அப்படிதாண்டி இருக்கேன், ஆம்பளை சிங்கமாட்டு. ஏன் யாருக்கு பயப்படணும் நானு? என்ன இப்ப தைரியசாலின்னு நிரூபிச்சு காட்டட்டுமா? என்ன செய்யணும் சொல்லு, நிரூபிச்சிருவோம்.
சரி, நான் இப்ப சொல்றதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வையேன், நீ தைரியசாலி நான் ஒத்துக்கிடுவேன், சரியா? ஒண்ணும் இல்ல, என்னை இப்படி தூக்கிக்கிட்டே நம்ம வீட்டு வாசல் வர போயிட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்துடணும். இதுதான் உனக்கான தைரியத்துக்கான டாஸ்க்கு. நீ இதை மட்டும் செஞ்சுட்டேன்னு வையேன், நீ முன்னாடி மாதிரிதான் கெத்தா தைரியமா இருக்கேன்னு ஒத்துக்கிறேன்.
என்ன வெளியே தூக்கிட்டு போக சொல்றான்? திடீர்னு அண்ணனாவது அப்பாவது வந்துட்டாங்கன்னா? வரமாட்டாங்க. எல்லாரும் திருவிழா சுத்தி பார்க்கல போயிருக்காங்க, கண்டிப்பா வரமாட்டாங்க. நல்ல நேரத்துக்கு அப்பத்தாவும் இல்ல. தைரியமா தூக்கிட்டு போடா, பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? அது இல்லாம அக்கம் பக்கம் யாரும் கிடையாது, நம்ம மட்டும்தான் இருக்கோம். <laughs> உன் தைரியத்தை நிரூபிக்க நேரம் வந்துட்டுடா சரவணா.
இவ்வளவுதானா? நானும் ஏதாவது மலையை தூக்க சொல்லுவேன், மகுட தூக்க சொல்லுவேன்னு நான் நினைச்சா உன்னை வெளியே தூக்கிட்டு போகணும். இம்புட்டு தானே, இப்ப தூக்கிட்டு போறேன். ஆனா தூக்கிட்டு போயிட்டு நான் வந்து கேக்குறத நீ கொடுக்கணும். கொடுக்க மாட்டேன்னு மட்டும் சொன்ன நடக்கிறது வேற. கடவுளே, யாரும் வந்துடக்கூடாது. நல்ல வேளை பக்கத்து வீட்டுல மீனாக்காவும் இல்ல. இல்ல அம்மாட்டதும் சொல்லி கொடுத்துருவாங்க. நல்லாதான் இருக்கு. நம்மளை சுத்தி யாரும் இல்ல, கெத்தா இருந்துக்கடா சரவணா. அடியே, நீ சொன்ன மாதிரி வந்துட்டேன். என்ன, நான் தைரியசாலின்னு ஒத்துக்கிறியா?
ஆ, ஆமா ஆமா, வீட்டுல யாரும் இல்லையா? அதானே பார்த்தேன். வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ என்ன தூக்கிட்டு வந்திருக்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. சரியான கள்ளை நீ. போத்தான். சரி, இருந்தாலும் தூக்கிட்டு வந்திருக்க ஒரு மனசு வேணும்ல. நீ தைரியசாலி தான், ஒத்துக்கிறேன்.
அத்தானுக்கு கேட்டதை இப்ப குடுக்குற. இங்க ஒரு இச்சி இச்சி குடு பாப்போம்.
ஐயோ, வாசப்படியில நிக்கிறான் தான், வீட்டுக்குள்ள போ. யாரும் பாத்துட்டாங்கன்னா அம்புட்டுதான். ஏதோ சொல்லுவாங்களே, பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி மறைஞ்சான்ட்டு, அந்த மாதிரி பேச போறாங்க. வீட்டுக்குள்ள போத்தான்.
சாயந்தரம் என்னமோ சொன்னேன்ல, என் வயித்துக்குள்ளேயும் குட்டி பாப்பா இருந்தா நானும் எங்கிட்டும் போக மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு என்ன, ரெடி பண்ணிட்டா போச்சு.
தான் விளையாடாத, சும்மா இரி. எல்லாரும் வெளியே போயிருக்காங்க, வந்தாங்கன்னா நல்லா இருக்காது, விடு.
ஆஹா, அப்புறம் நீ சொல்றது கேட்டுட்டு தான் மறு வேலை.
ஒரு முடிவோடி தான் வந்திருக்க நீ. அதான் எனக்கு ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும் தான்.
முடியாது, வாய்ப்பே இல்ல.
வாட்டி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும.
ஃபோன் பண்ணா எடுப்பாளா? கண்டிப்பா நம்ம வரத அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா, வரமாட்டோம்னு தான் நினைச்சிருப்பா. அவள்கிட்ட எப்படி நம்ம ப்ரொபோஸ் பண்ண? ஷோ, வெக்கமா இருக்கே. டேய், காலேஜ்ல எத்தனை பொண்ணுங்க உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுச்சுடா. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலே ப்ரொபோஸ் பண்ண போறேன். எப்படி ப்ரொபோஸ் பண்ணேன்னு தெரியலையே. ச்சே, சுரேஷ் ஐடியா கேட்டா சொல்லி தந்திருப்பானே. பூமாரி, I miss you, I miss you, I miss you பூ my dear. உன்னை பார்க்கணும் போல இருக்கு எனக்கு. இதே பிளேஸ்ல உட்காந்து எத்தனையோ மட்டும் அழுது இருக்க, திட்டி இருக்க, கோவப்பட்டிருக்க. இந்த காரு உன்னோட சந்தோஷத்தை பார்த்ததை விட அதிகமா கோபமும் திட்டதையும் தான் பார்த்திருக்கு. நீ இல்லைன்னு இந்த காரு கூட ரொம்ப ஃபீல் பண்ணது போல. பூமாரி, நான் உன்னை வந்து பாக்குறேன். நீ என்னை எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியல. கண்டிப்பா என்ன கரிச்சு கூட்டிருப்ப, அது தெரியும். இது கூட நல்லாதான் இருக்கு, ஒரு மாதிரியான ஃபீலா இருக்கு.
நம்ம ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை எப்படியோ தொடங்கி எப்படியோ போயிட்டு இன்னைக்கு நம்ம ஒண்ணு சேர போறோம். நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூமாரி. சத்தியமா சத்தியமா நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேனோ உன் கூட வாழ்வேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எல்லாமே காலப்போக்குல மாறிடும்ல. பூமாரியை பார்த்தோன்னே எப்படி பேசலாம்? ட்ரையல் பாத்துக்கலாம். பூமாரி, I miss you. ரொம்ப ரொம்ப சாரி, நான் உன்னை ரொம்ப டார்ச்சர் படுத்திட்டேன். வேற ஒரு பொண்ணா இருந்தா இதுக்கு மேல என்ன போட்டு பாடாப்படுத்தி பம்பரமா ஆக்கியிருப்பாங்க. ஆனா நீ அப்படிலாம் இல்ல. You are a great person. I love you Poomari. என்னடா நீ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு ஃபீடு. அவ கண்ணை பார்த்தோன்னே உனக்குள்ள சில விஷயம் வரும் பாரு, அதான்டா சில வார்த்தைகள், அதுதான் ரியலு. இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் போனா செட் ஆகாதுடா.
ஷப்பா, இன்னைக்குள்ள ப்ரப்போஸ் பண்ணிடுவீங்க. முடியல.
பேசிடும் வார்த்தைகள் யாவும் துளியாய் துளியாய் குறையும். மௌனம் பேசிடும் பாஷைகள் மட்டும் புரிந்திடுமே. தானாய் எந்தன் கால்கள் இரண்டும் உந்தன் திசையில் நடக்கும். தூரம் நேரம் காலம் எல்லாம் சுருங்கிடுமே. இந்த காதல் வந்துவிட்டால் நம் தேகம் மிதந்திடுமே.
என்ன விக்ரம், இது கூடவா தெரியல? இவ்வளவு தூரம் தள்ளி இருந்தா ப்ரப்போஸ் பண்ணுவாங்க? அப்படி கிட்ட வந்து அப்படி ரொமான்ஸா ஒரு பார்வை பார்த்து அப்படி கைய புடிச்சிட்டு அப்படியே ஒரு ரொமான்ஸ் லுக் விட்டு ஏதாவது பேசுவீங்கன்னு பார்த்தா ஏதோ பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. போங்க நீங்க.
அப்போ கிட்ட வரவா? திட்ட எதுவும் மாட்டியே. பூமாரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூமாரி.
அட, நீங்க பேசுறதே கேட்கல, ஒண்ணும் புரியல. இப்படி 10 கிலோமீட்டர் தள்ளி இருந்து பேசுனீங்கன்னா என்னத்தை தான் புரியும்? ஷோ, உங்களை திட்டதுக்குள்ள எனக்கு தலை சுத்திரும் போல இருக்குதே.
பூமாரி, ஐ ஐ
அட போங்க விக்ரம், ஒரு I love you சொல்றதுக்கு இவ்வளவு தூரம் பயப்படுறீங்க. நான் போறேன், போங்க. நீங்க நேர்லயே வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த வடிவேல் காமெடி மாதிரி அதுக்கு சரிப்பட்டு போக மாட்டேங்க போல இருக்கே.
பூமாரி பூமாரி, ஷோ சொதப்பிட்டியடா. ஐயோ.